திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, அக்டோபர் மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அக்டோபர் மாதம் என்னென்ன கிரகங்கள் மாறுறாங்க, இந்த கிரக சேர்க்கையினால என்னென்ன யோகங்கள் உங்க ஜாதகத்துல நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம முழுமையா பார்க்கலாம். முதல்ல குரு பகவான் 18ஆம் தேதி மிதுன வீட்டிலிருந்து கடக வீட்டுக்கு உச்சம் பெற்று வருகிறார். அடுத்தது சுக்கிர பகவான், சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய 9ஆம் தேதி உங்களுக்கு கன்னியா வீட்டுக்கு வருகிறார். சூரியன் 17ஆம் தேதி கன்னி வீட்டிலிருந்து துலா வீட்டுக்கு வருகிறார். அதே போல புதன் 24ஆம் தேதி விருச்சிக வீட்டுக்கும், செவ்வாய் 27ஆம் தேதி துலா வீட்டிலிருந்து விருச்சிக வீட்டுக்கும் மாறி வருகிறார். சுக்கிரன் இந்த இடத்துல நீசமாகிறார். இருப்பினும் சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனை பெறும் பொழுது இது நீசபங்க ராஜயோகத்தையும் கூட ஒரு சிலருக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. பிளஸ் சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனையும் ஆகி என்னென்ன யோகங்களை தரார் அப்படிங்கிற நம்ம பார்க்கலாம். முதல்ல பாத்துட்டீங்கன்னா இந்த குரு இந்த இடத்துல இருக்கும் பொழுது செவ்வாய் இங்க நிற்பார். அப்போ குருவுக்கு கேந்திரத்தில் செவ்வாய் இருக்கும் பொழுது குரு மங்கள யோகம் வேலை செய்யும். உங்க ஜாதகத்துல குரு செவ்வாய் சேர்க்கையோ அல்லது குரு செவ்வாய் பார்வையோ கேந்திர திரிகோணம் ஏறினாலும் இந்த யோகங்கள் உங்களுக்கு வேலை செய்யும். ஒண்ணு. அடுத்தது பாத்துட்டீங்கன்னா இந்த செவ்வாயும் புதனும் சேர்ந்து யுக்த யோகமாக வேலை செய்ய போகுது. இந்த யுக்த யோகம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா நல்ல நாலேஜ் கொடுக்கும். எந்த இடத்துல இருக்கின்றீர்களோ அந்த இடத்துல உயர் பதவி புகழ கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த குருவும் செவ்வாயும் சேர்ந்தால் பாத்துட்டீங்கன்னா முழுக்க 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 உங்களுக்கு வீடு, மனை, சொத்துக்கள், பெயர் புகழோட வாழக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அடுத்தது சூரியனும் புதனும் சேர்ந்து புதாத்திய யோகமாக செயல்பட போகுது. சூரியனும் புதனும் சேர்ந்த நல்ல அறிவு, கூர்மையான திறமைகள், கூர்மையான அறிவு, எதை செய்தாலும் அங்க கிங்கா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அடுத்தது பாத்துட்டீங்கன்னா இந்த சூரியனும் செவ்வாயும் சேர்றாங்க. சூரியனும் செவ்வாயும் சேர்ந்தா இதை வந்து மகா யோகம்னு சொல்லுவோம். அதே போல பெண்கள் ஜாதகத்திலிருந்து தான் இது மாங்கல்ய தோஷம் அப்படிங்கிறதும் எடுத்துக்கணும். அதே போல சூரியனும் குருவும் சேர்க்கையாகக்கூடிய காலகட்டங்களை கூட சிவராஜ யோகம் வேலை செய்யும். சிவராஜ யோகம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா கோவில் கட்டுறது, உயர் புகழ் பதவி கிடைப்பது, இதெல்லாமே இந்த கிரகங்களுடைய சேர்க்கையினால நடக்கக்கூடிய பலன்கள். இந்த மாதம் இதெல்லாமே உங்க ஜாதகத்தில் இருந்ததுன்னா இன்னும் கூடுதலாக யோகங்கள் வேலை செய்வதற்கான அமைப்பு உண்டு. இப்போ ஒவ்வொரு ஜாதக ரீதியாகவும் ஒவ்வொரு ராசி ரீதியாகவும் நம்ம எப்படி இருக்கும் அப்படிங்கிற நம்ம முழுமையா பார்க்கலாம். மகர ராசிக்கு உண்டான அக்டோபர் மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். மகர ராசி, ராசியின் அதிபதி வக்கரத்துல இருக்கிறார். உங்க ஜாதகத்துல சனி வக்கரமாக இருந்தால் இந்த மாதம் பண வரவு, பொருளாதாரம், உங்க பேச்சுக்கு மரியாதை அப்படிங்கறதெல்லாம் உண்டு. இருப்பினும் திருக்கணித முறைப்படி, வாக்கிய முறைப்படி ஏழரை சனி முடிஞ்சிருச்சா இல்லையா நிறைய பேருக்கு சந்தேகங்கள் இருந்துகிட்டே இருக்கு. அப்போ குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் 17ஆம் தேதி கடக வீட்டுக்கு உச்சமாகி ராசி நேரடியா பாக்குறார். அப்ப என்ன ஏழரை சனி இருந்தாலும் இல்லாட்டியும் உங்களுடைய தடைகள் எல்லாம் உடைய போகுது. இழந்த சொத்துக்கள், இழந்த பெயர், இழந்த புகழ், இழந்த பணம் இதெல்லாமே மீண்டும் எடுக்க போறீங்க.
வந்த கெட்ட பெயர் எல்லாமே விலகிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள், நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு, ஆரோக்கியம் எல்லாமே செழிப்பா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாம் இந்த குரு ஏற்படுத்தி கொடுப்பார். குருவினுடைய பார்வை சனி மேல படுறதுனால இந்த காலகட்டங்கள் நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாமே கைக்கூடி வரப்போகுது. எதை தொட்டாலும் லாபம் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. இப்ப குரு யாருன்னா 3 12ஆம் அதிபதியாகி உச்சமாகும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு வெளிநாடு வெளியூர் பயணங்கள், அது 7ஆம் இடத்துல குடும்பத்தோட சேர்ந்து வெளியே எங்காவது போயிட்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு, கடைசிக்கு இன்ப சுற்றுலாவாவது போயிட்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு மன திருப்திக்காக வெளியே போயிட்டு வரக்குண்டான அமைப்புகளை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது 4 மற்றும் 11ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கார். அப்ப 4 குடையவர் 10ஆம் வீட்டுல இருந்து 4ஆம் இடத்தை பாக்குது. 4ங்கிறதும் கேந்திரஸ்தானம், 10ங்கிறது கேந்திரஸ்தானம், பெருமாள் ஸ்தானம்னு பெயர் அதற்கு. அப்ப 4 குடையர் 10க்கு வரும் பொழுது கண்டிப்பாக தொழில் வளர்ச்சிகள் உண்டு, ஆரோக்கியம் நல்லா இருக்க போகுது, தாயினுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்க போகுது, வீடு மனை சொத்துக்கள் சார்ந்திருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே விலக போகுது. நண்பர்கள் சொந்த பந்தங்கள் எல்லாமே உங்களுக்கு கெட்ட பெயர் கொடுத்துட்டு இருந்தாலும் கூட அந்த கெட்ட பெயர்லாம் விலகி உங்களுக்கு அது நல்ல பெயராக மாறப்போகுது. உங்களை புரிஞ்சுக்குவாங்க. தொழில் வளர்ச்சி, தொழிலுக்கு உண்டான அடுத்த கட்ட பாதை, அந்த ஐடியாஸ் எல்லாமே கிடைக்க போகுது. இப்ப 4 10 கண்டிப்பாக தொழில் வளர்ச்சிகள் உண்டு. அடுத்தது சுக்கிரன். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா 5 மற்றும் 10ஆம் அதிபதியான சுக்கிரன் உங்களுக்கு நீசமாகுது. இப்ப 5 கூடையவர் நீசமானாலும் பரிவர்த்தனை ஆகும் பொழுது குழந்தைகளுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும், பெருசா பாதிப்பு வராது. இருப்பினும் 10ஆம் அதிபதியும் அவர் ஆகுறதுனால கண்டிப்பாக தொழில்ல புதுசா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். என்ன பண்ணிட்டு இருக்கீங்களோ அது ரெகுலரா பண்ணா போதும். புதிய இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது பண்ணாமல் இருப்பது என்பது சிறப்பு. குடும்ப தேவைகளை பூர்த்தி பண்றதுக்குண்டான ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார் சுக்கிரன். குல தெய்வத்தினுடைய அனுகிரகம் முழுமையாக கிடைக்க போகுது. ஏன்னா லக்னத்தையும் அதாவது ராசியும் குரு பார்க்கிறார். அப்ப குலதெய்வத்தினுடைய அனுகிரகமும் குடும்ப தேவைகளும் பெயர் புகழோட வாழக்கூடிய ஒரு அமைப்பும் இந்த மாதம் உண்டு. அடுத்தது புதன். புதனை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 6 மற்றும் 9ஆம் அதிபதியான புதன் அவர் இருக்கக்கூடியதும் பாத்துட்டீங்கன்னா 10ஆம் வீட்டிலே இருக்கார். அப்ப 6 கூடைய 10ல் இருக்கும் பொழுது வேலை கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுப்பார். புதியதாக கடன் வாங்காமல் இருப்பதும் நல்லது. கொஞ்சம் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கும். என்னதான் வந்து குரு பார்வை இருந்தாலும் ஏதாவது ஒரு நோய் நொடிகள் வந்துகிட்டே இருக்கும். அப்ப அவரே பாருங்க, உங்களுக்கு 9ஆம் அதிபதியாகி 10ஆம் வீட்டுல இருக்கும்போது தர்ம கர்மாதிபதி யோகம் வேலை செய்யும். இப்ப தர்ம கர்மாதிபதி யோகம் வேலை செய்யும் பொழுது என்ன செய்வார் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா முழுக்க முழுக்க தந்தை சொத்துக்களை உங்களுக்கு கொடுப்பதற்குண்டான வாய்ப்புகளோ அல்லது அவருடைய வேலைகளை உங்களுக்கு கொடுப்பதற்குண்டான வாய்ப்புகளோ தொழில, அல்லது நீங்களும் அப்பாவும் சேர்ந்து தொழில் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு ஒரு சப்போர்ட்டிவா இருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன் இந்த காலகட்டங்கள்ல. அப்ப தந்தை சொத்துக்களாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் நீ நினைச்சது எல்லாமே நடக்க போகுது. ஏதாவது ஒரு வழியில நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள். 9 10 தொடர்பு ஏற்படுறதுனால பெயர் புகழ் மதிப்போட வாழக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு நிச்சயமாக.
அடுத்தது சூரியன். சூரியனை பொறுத்தவரைக்கும் 8 குடைவராகி 9ஆம் வீட்டுல 17ஆம் தேதி வரைக்கும் இருக்க போகிறார். அப்ப கண்டங்கள் விலக போகுது. மறைந்த பணம், அதே போல யாருக்காவது பணத்தை கொடுத்துட்டு அது வராம இருக்கு அப்படின்னா அதெல்லாமே வருவதற்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். திடீர் வருமானங்கள் வரப்போகுது. அது 17ஆம் தேதி வரைக்கும். 17ஆம் தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா அவர் நீசமாயிரார். இப்போ பணம் சார்ந்தது, சொத்து சார்ந்தது, கண்டங்கள் சார்ந்தது, வெளியூர் வெளிநாடு பயணங்கள் சார்ந்தாலும் முடிந்த அளவுக்கு 17ஆம் தேதிக்குள்ள வைத்துக் கொள்வது என்பது சிறப்பு. மகரத்தை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி நடக்குது அல்லது இல்ல, திருக்கணிதம் வாக்கியம் இருந்தாலும் குரு சனியை பாக்குது. இப்ப சனி பகவான் நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் கண்டிப்பாக அது உங்களுக்கு கொடுப்பதை கொடுத்தேதான் தீர்வார். அதுல என்ன மாற்று கருத்துக்கு இடமே இல்லை. அப்ப குரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மருந்தாக செயல்படுவார். அவர் ஒரு ஆறுதலாக இருப்பார். ஒரு பக்கம் ஒரு விஷயங்கள் நடந்துட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் உங்களுக்கு நல்ல விஷயம் நடந்து கொண்டே இருக்கும். மகரம் மீண்டும் எழுந்து வரக்கூடிய ஒரு காலகட்டங்கள் அப்படிங்கிறது இந்த மாதத்துல இருந்து தொடங்க போகுது அப்படிங்கறத நீங்க எடுத்துக்கலாம். இதெல்லாம் ஒரு ட்ரெய்லர் மாதிரி. ஏன்னா குரு வந்து உங்களுக்கு அடுத்த வருஷம் ஏப்ரல் மாசம் மாறுறாரு இல்லையா? அதுல இந்த காலகட்டங்கள் என்ன நடக்குதுன்னு வச்சுட்டு நீங்க பிளான் பண்ணிக்கலாம், நெக்ஸ்ட் இயர்ல உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கறத. இதெல்லாமே உங்க ஜாதக ரீதியாகவும் தசாபுத்திகள் ரீதியாகவும் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடும். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மத்துடிகளே சரணம்.